Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், மலை நம்ம ஊரில் இருக்கிற குட்டி மலை இதுதான். அந்த மலையோட அடிவாரத்தில் நம்மளோட தோட்டம் இருக்குது. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் தண்டு கீரை பறித்து நம்ம தண்டு கீரையில் பொரியல் செய்யலாம். வாங்க போயிட்டு நம்ம தண்டு கீரையை போய் பறிச்சுட்டு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம தண்டுக்கீரை இதுதான். நம்ம தோட்டத்தில் அதாவே தானாகவே முளைச்சி வளரக்கூடிய தண்டுக்கீரை இதுதான். கிராமங்கள்லாம் வந்து இது பார்த்திங்கன்னா இதாகவே வந்து த இந்த மாதிரி முளைச்சி வளரும். எல்லா இடங்கள்லையும் வந்து இந்த தண்டுக்கீரை வந்து கிடைக்கும். இப்போ வந்து நம்ம தண்டுக்கீரையை பறிச்சுக்குவோம். வாங்க, தண்டோடு சேர்த்து சேர்த்து நம்ம பறிச்சுக்கலாம். இந்த தண்டுக்கீரையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த தண்டுக்கீரையில் நம்மளோட முதுகு தண்டுவடங்களை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க இந்த தண்டுக்கீரை. அதனால தான் இதுக்கு வந்து தண்டுக்கீரை அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம முதுகு தண்டு வலியை உடனே போக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த வந்து இந்த தண்டுக்கீரை வந்து விளங்குது. இந்த தண்டுக்கீரையை பொரியல் செஞ்சோ இல்லை கூட்டு செஞ்சோ நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ஏராளமான நன்மைகள் வந்து இருக்குங்க. பாருங்க, நம்ம தேவையான அளவு இந்த தண்டுக்கீரைகளை பறித்து முடிச்சிட்டோம். இதை கிராமங்களில் தண்டாங்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, தண்டுக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, நம்ம ஒரு கெட்ட அளவுக்கு தண்டுக்கீரைகளை பறித்து முடிச்சிட்டோம். வாங்க போயிட்டு கீரைகளை அலசி நறுக்கிக்குவோம். பாருங்க, நம்ம கீரைகளை அலசி எடுத்துக்கலாம். அதில் பூச்சி ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நல்லா கீரைகளை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். நீங்கள் ஒரு கட்டு கீரை வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம கீரைகள்லாம் அலசி முடிச்சிட்டோம். போயிட்டு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீரையெல்லாம் அறுத்து குட்டி குட்டியாக அறுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ பொரியலுக்கு நம்ம அடுப்பற்ற வச்சுக்குவோம்.
வாங்க நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் உள்ளே ஊற்றிக்கலாம், கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நம்ம கடுகு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு கடலப்பருப்பை நம்ம உள்ளே அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு கடலப்பருப்பு செவந்து வரணும். அப்படி வந்த பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்குவோம். இந்த அளவு சின்ன பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக நறுக்கி பிஞ்சு மிளகாயாக உள்ளே சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால ரொம்ப காரமாக இருந்தால் அந்த கீரையை சாப்பிட மாட்டாங்க. எப்பயுமே கீரைக்கு வந்து காரம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உப்புமே வந்து பார்த்தீங்கன்னா அரை உப்பு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்னடா பாருங்க, வெங்காயம் பொன்னிறமாக செவந்துருச்சு. இந்த மாதிரி செவந்திருக்கிற டயத்தில் நம்ம கீரையை தண்ணிக்குள்ளே வச்சுருந்தோம்ல, அதை புழிஞ்சு உள்ளே அள்ளி போட்டுக்கலாம். லைட்டாக தண்ணியோடையே உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணியோடையே அள்ளி வைக்கிறோம்ல, அந்த தண்ணியிலேயே நீங்கள் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வதக்கிட்டே இருங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா மட்டும் லைட்டாக தெளிச்சு விட்டுக்கோங்க. அந்த த அந்த கீரை வந்து தண்ணியிலேயே வதங்கிரும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக இருந்தால் உப்பு உள்ளே சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த கீரையில் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இது வந்து தோல் வறட்சியை வந்து தடுக்கக்கூடியது. தோல் வந்து வறண்டு போய் பாத வெடிப்பையே சரி பண்ணக்கூடிய இந்த கீரைங்க. இது ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு சைனிங்காக வைக்கக்கூடிய கீரை. தண்டு வாடத்தை வந்து ஒரு புதுப்பிக்கக்கூடிய கீரை. அந்த எலும்பு தேய்மானத்தை கூட இந்த தண்டு கீரை வந்து சரி பண்ணிடுமா. முதுகு தண்டு எலும்புகளுக்கு இந்த கீரை வந்து ஒரு நல்ல ஒரு பயன் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து இதை அதனால தான் தண்டு கீரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
பாருங்கள், கொஞ்சமாக நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம், சின்ன சீரகம். பாருங்கள், நம்ம அள்ளி வச்ச தண்ணியே பாருங்கள் அப்படி சூப்பராக தண்ணியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பூவு உள்ளே சேர்த்துக்குவோம். பாருங்கள், தேங்காய் துருவல் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கின உடனே இந்த கீரையோட கலர் பாருங்கள் அப்படியே இருக்குது பாருங்கள். கருப்பாகவே ஆகலை, பச்சையாகவே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. இதில் இருக்கிற மருத்துவ குணங்களும் குழந்தைங்களுக்கு அப்படியே கிடச்சிக்கிறோம். அதனால் அந்த கீரை வந்து செய்கிறப்ப பக்கத்துலேயே இருந்து கொஞ்ச நேரம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு தண்டாங்கீரை பொரியல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம இறக்கிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பாடு வச்சு வச்சு இந்த கீரையை வச்சு வச்சுருக்கோம், தண்டு கீரையை. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். சமைச்சு விட்ருவோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் ஊட்டி விடுங்க. நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோஸ் வந்து நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து நீங்கள் பெல் பட்டனை ஆளில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. Tata, bye bye.
Bye.
Tata bye சொல்லுங்கள், உமா சொல்லுங்க.